வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதி விவசாயிகள் சங்கத்தினருடன் எம்.எல்.ஏ காந்திராஜன் கலந்தாய்வு கூட்டம். வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட விவசாயிகள் சங்கங்களான குடகனாறு பாதுகாப்பு சங்கம், வேடசந்தூர் வட்டார விவசாயிகள் நல சங்கம், ஆர் வெள்ளோடு வானம்பாடி பசுமை சங்கம், மல்லபுரம் முயற்சி கிராம மேம்பாட்டு சங்கம் ஆகியவற்றுடன் வேடசந்தூர் எம்.எல்.ஏ காந்திராஜன் புதன்கிழமை காலை 11 மணி முதல் மதியம் 2 மணி வரை கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். பொதுப்பணித்துறை மற்றும் குடகனாறு அணை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். விவசாயிகள் குடகனார் அணை வாய்க்கால் மூலம் அப்பகுதியில் உள்ள குளங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், காவிரி ஆற்றில் மாயனூர் அணையில் இருந்து தண்ணீரை கொண்டு வந்து குஜிலியம்பாறை மற்றும் வேடசந்தூர் பகுதியில் உள்ள குளங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை மனு அளித்தனர். இது குறித்து நீர்வளத்துறை அமைச்சர் மற்றும் முதலமைச்சர், துணை முதலமைச்சரிடம் பேசி விரைவில் தீர்வு காணப்படும் என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் வேடசந்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன், வேடசந்தூர் பேரூர் செயலாளர் கார்த்திகேயன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், எரியோடு பேரூர் செயலாளர் செந்தில்குமார், பாளையம் பேரூர் செயலாளர் கதிரவன், மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் மருதபிள்ளை, மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் பண்ணை கார்த்திகேயன், பாளையம் பேரூராட்சி தலைவர் பழனிசாமி, வேடசந்தூர் பேரூராட்சி துணைத் தலைவர் சாகுல் ஹமீது, மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து, மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் செந்தில்குமார், மாவட்ட பிரதிநிதி முத்துகிருஷ்ணன், திமுக தலைமை கழக பேச்சாளர் முருகவேல், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மனோஜ்குமார் மற்றும் பூவரசன், வடக்கு ஒன்றிய இலக்கிய அணி அமைப்பாளர் பொன்ராம், பேரூர் பொருளாளர் ஜெயபாஸ்கரன், மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் தினேஷ், துணை அமைப்பாளர் வக்கீல் செல்வகுமார், அதிகாரிகள், திமுக நிர்வாகிகள், விவசாயிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.